சில காரியங்கள் வந்து நம்முடைய வாழ்க்கையில வந்து எங்க திரும்பி பார்த்தாலும் வந்து அங்கிருந்து நமக்கு அங்கிருந்து வருகிற நன்மையினால நமக்கு முன்பாக இருக்கிற தேவைகளை வந்து சந்திக்கவே முடியாது. நம்முடைய தேவைகள் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். ஆனா நம்ம எதிர்பார்த்திருக்கிற இடங்கள் இல்லைன்னா நமக்கு வர வேண்டிய சில காரியங்கள் வந்து என்னதான் வந்தாலும் வந்து எனக்கு முன்னாடி இருக்கிற தேவையை சந்திக்கவே முடியாதுன்ற அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான தேவையா இருக்கும். வேதம் சொல்கிறது, ஜனங்கள் எல்லாரையும் ஆண்டவர் வந்து செய்தியை கேட்டு கிட்டத்தட்ட 2-3 நாள் ஆயிடுச்சு, கண்டினியூவா செய்தியை கேட்டுட்டே இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவருடைய வார்த்தையை பிரசங்கம் பண்ணும்போது அதில் இருக்கிற அந்த ஆர்வத்துல அவங்களுக்கு பசி பெருசா தெரியல. ஆனா என்ன ஆண்டவர் யோசிக்கிறார் அப்படின்னா, சரி ஜனங்கள் வந்து மீட்டிங் முடிச்சுட்டு வீடு பக்கத்துல அவங்க போறாங்க அப்படின்னு சொன்னா சரி அவங்கள அனுப்பி விட்டுருக்கலாம். ஆனா வந்து இவங்க ரொம்ப தூரம் நடந்து வந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு இப்போ ரொம்ப தூரம் பிரயாணப்பட்டு தங்களுடைய வீட்டுக்கு போகணும். அப்போ ஆண்டவருக்கு என்ன கவலையா இருக்கு அப்படின்னா, இந்த ரொம்ப தூரம் ஜனங்கள் நடந்து போவாங்களே, இவங்க எப்படி நடப்பாங்க, சாப்பிடாம இருக்காங்களே, உடனே அவங்களுக்கு ஆகாரம் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா அத்தனை பேருக்கு ஆகாரம் கொடுக்கறதுக்குரிய வசதிகளோ பணங்களோ இல்லைன்னா அந்த சூழ்நிலையோ எதுவுமே இல்லை. தேவை ரொம்ப பெருசு, ஆனா அவங்கள்ட்ட இருக்கிறது எதுவுமே இல்லை. ஆனா வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் மிச்சம் எடுக்க கர்த்தர் உதவி செய்தார். எங்கிருந்து வந்துச்சுன்னே தெரியாது. நான் இந்த மாதத்துல கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களுக்கு யாராவது ஒருத்தருடைய தேவை மிக பிரம்மாண்டமா இருக்கலாம். உங்களுக்கு முன்பாக இருக்கிற அந்த கடனோ இல்லை என்றால் உங்களுக்கு முன்பாக இருக்கிற சூழ்நிலையோ எட்டாத உயரம், எவ்வளவு வந்தாலும் அது பத்தாது, யார் உதவி செய்தாலும் அது பத்தாது, நான் எத்தனை வருஷம் வேலை செஞ்சாலும் அதை என்னால் நிவர்த்தி பண்ணவே முடியாதுன்ற அளவுக்கு இருக்கலாம். ஆனா அதற்காக தான் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் பார்க்க மாட்டீர்கள், ஆனால் உங்களுடைய பள்ளத்தாக்கை தண்ணீரால் நிரப்ப பண்ண வேண்டிய வேலை யாருடையது என்றால் அது கர்த்தருக்கு லேசான காரியம். நம்முடைய கண்கள் நிரப்பப்படுகிறதை பார்ப்போம். அதனால எங்கிருந்து வரும், எப்படி வரும், யாரு கொடுப்பா, யார் செஞ்சு நிறையும், நான் நம்புறேன் மனிதனை நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் செய்ய நினைத்தது கண்டிப்பாக அது ஒரு நாளும் தடைபடவே தடைபடாது. ஸோ இந்த மாதத்தினுடைய முதல் நாள் இல்லைன்னா இந்த மாதத்துல நம்முடைய மனசுல என்ன ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே எனக்கு முன்பாக இருக்கிற சூழ்நிலை, எனக்கு முன்பாக இருக்கிற தேவை என்னாலோ என்னை சுத்தி இருக்கிற நபர்களாலோ சரியே செய்ய முடியாததா இருக்கலாம். ஆனா உங்களை நான் முன்னாடி வைக்கிறேன், உங்களுக்கு அது லேசான காரியம், நீங்கள் சுலபமாய் அதை எனக்காக செய்து முடிக்கிறவர் கர்த்தர். அவர் அதை செய்து முடிப்பார். நம்முடைய கண்களுக்கு அதை ஆச்சரியமா இருக்கும், நமக்கு அது பிரமிப்பா இருக்கும். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்களுடைய சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் பார்க்கிறவங்கள மாதிரி இருந்தாங்களாமா.
ஆமென் சொல்லுங்கள். சொப்பனம் பார்க்கிறவர்களை மாதிரி இருந்தார்களாமா. யாரிடத்திலையும் ஒரு ரூபாய் கூட கை நீட்டி வாங்காத ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்கிறது, என் தகப்பனாகிய ஆபிரகாம் செல்வசீமானாய் இருக்கிறார். அதனால நம்மை ஆசீர்வதிப்பது நமக்கு கடினம், ஆனா ஆண்டவருக்கு கடினமே இல்லை. நம் தேவைகளை சந்திப்பது நமக்கு கடினம், நாம் ஆராதிக்கிற கர்த்தருக்கு கடினமே இல்லை. சத்தமாய் ஆமேன் சொல்லுங்கள். நமக்கு முன்பாக இருக்கிற சவால்களை, நமக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்வது நமக்கு பெரிய விஷயம். ஆனால் நாம் ஆராதிக்கிற கர்த்தருக்கு அது பெரிய விஷயமே இல்லை. நல்ல கைகளை தட்டி நாங்கள் நம்புகிறோம், இந்த மாதம் அந்த ஆசீர்வாதத்தை எங்களுடைய கண்கள் காணப்போகிறதற்காய். ஹல்லேலூயா.